Studio woods tamil நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பிரபல நடிகர் அல்லு அர்ஜுனை போலீஸார் கொஞ்சம் கூட பேசக்கூட வாய்ப்பு இல்லாமல் மற்றதெல்லாம் வண்டியில் பேசலாம் ஏறுங்கன்னு சொல்லி போலீஸ் வண்டியில் அவரை வலுக்கட்டாயமாக இழுத்து மேலே ஏற்றிட்டாங்க. அவரும் வேறு வழி இல்லாமல் வண்டியில் ஏறினார். இதை பார்த்து அவங்க குடும்பத்தாரும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் பதபதத்து போனாங்க. பிரபல நடிகரான அல்லு அர்ஜுனை இவ்வளோ வேகமாக போலீஸ் கைது செய்யக்கூடியது என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி சில நிமிடங்கள் நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Studio woods tamil கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்திக்கு போவோம். பிரபல நடிகர் அல்லு அர்ஜுன் நடிப்பில் வெளியான புஷ்பா 2 திரைப்படம் பெரும் வெற்றி பெற்ற நிலையில் அவரை அதிரடியாக இப்போ போலீஸ் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அந்த புஷ்பா 2 வெளியிட்டும் போது அந்த இளம்பெண் ஒருத்தர் நெரிசலில் சிக்கி பலியாக இருக்காங்க. அதனால அவர் மேலே வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்போ அந்த வீடியோ வெளியாகி அவருடைய ரசிகர்களை அதிர்ச்சியில் வீழ்த்தி இருக்குது. தெலுங்கு நடிகராக மட்டுமே அறியப்பட்ட நடிகர் அல்லு அர்ஜுன் புஷ்பா படத்தின் மூலம் பேன் இந்தியா நடிகராக மாறியிருக்கார். புஷ்பா முதல் பாகத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில், சுனில் உள்பட பலர் நடித்திருந்த இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதை தொடர்ந்து பல ரசிகர் மனசில் அல்லு அர்ஜுன் நீங்காத இடம் பிடிச்சிருந்தார். இதுக்கு அடுத்து புஷ்பா 2 படம் உருவாகி ரிலீஸ் ஆகியிருக்குது. இந்த படத்தில் ஏற்கனவே நடித்த நட்சத்திரங்களோட ஜெகபதி பாபு, பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டோரும் இணைந்திருக்காங்க. இப்போ பிரகாஷ்ராஜ் கேரளா, இந்தியா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற இந்த தென் மாநிலங்களில் மிக பிரபலமான ஒரு நடிகராக வலம் வர்றாருங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். புஷ்பா முதல் பாகத்தில் ஒரு பாடலுக்கு சமந்தா நடனமாடி இருந்த நிலையில் புஷ்பா 2 படத்தில் ஸ்ரீலீலா ஒரு பாடலுக்கு நடனமாடி இருக்காங்க. முதல் பாகம் வெறும் 250 கோடி பட்ஜெட்டில் உருவான நிலையில் இரண்டாம் பாகம் 500 கோடி ரூபா பட்ஜெட்டில் உருவாகியிருக்கு. மேலும் முதல் பாகத்தில் தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைப்பாளராக பணியாற்றிய நிலையில் இரண்டாம் பாகத்திற்கு 4 இசையமைப்பாளர்கள் இணைந்திருக்கிறாங்க. அந்த வகையில் தேவி ஸ்ரீ பிரசாத், தமன், சாம்சி எஸ் மற்றும் அஜனீஷ் லோகநாத் ஆகியோர் இசையமைத்திருக்காங்க. இந்த 4 பேரும் சேர்ந்து மிக சிறப்பான முறையில் இசையமைத்திருக்கிறாங்க. இப்போ புஷ்பா 2 தி ரூல் படம் வரும் 5ஆம் தேதி வெளியாகி இருக்கும் நிலையில் தமிழ், இந்தி, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் வசூல் வேட்டை செய்து வருது. மாஸ் ஆக்ஷன் படமாக புஷ்பா 2 படம் வெளியான சில நாட்கள்லேயே 1000 கோடி ரூபா வசூலை தாண்டி இருக்குன்னு சொல்கிறாங்க.
அதிவேகமாக 1000 கோடி ரூபாய் வசூலை தாண்டிய திரைப்படம் என்ற பெருமையையும் புஷ்பா 2 பெற்றிருக்குது. இந்த நிலையில தான் இந்த படம் மூலம் சர்ச்சையிலும் சிக்கியிருக்காரு அல்லு அர்ஜுன். புஷ்பா 2 திரைப்படம் ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா தியேட்டரில் வெளியான போது சிறப்பு காட்சி வெளியிடப்பட்டிருக்கு, திரையிடப்பட்டிருக்கு. அப்போது அந்த சிறப்பு காட்சிக்கு ரசிகர்களை சந்திக்க அல்லு அர்ஜுன் போய் வர்றாரு. அவரை பார்க்குறதுக்கு வந்து ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து மிக திரளாக திரண்டு இருக்க நிலையில தான் கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதிங்கிற பெண் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. கூட்ட நெரிசலில் அந்த பெண் செத்தாலும் இறந்தாலும் அதை அடுத்து அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு ஆதரவாக இருப்பேன் என்று கூறி அல்லு அர்ஜுன் வந்து 25 லட்சம் ரூபாய் விலை இழப்பீடு தர்றதாகவும் உறுதியளிச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக சிக்கடப்பள்ளி போலீஸார் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அல்லு அர்ஜுன் அவரது பாதுகாவலர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட திரையரங்கம் தேட்டர் மீது கூட வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக இனிமேல் வரும் காலங்களில் எந்த படத்துக்கும் சிறப்பு காட்சிக்கே அனுமதி இல்லைன்னு தெலுங்கானா அரசும் அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் நடிகர் அல்லு அர்ஜுனை அவரது வீட்டில் வைத்து காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. முன் அனுமதி இல்லாமல் கூடுறது, பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் தான் போலீஸார் இதற்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அல்லு அர்ஜுன் ஒரு திரைப்பிரபலங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட திரைப்பிரபலங்களை பார்க்குறதுக்காக மக்கள் இப்படி கூட்டம் கூட்டமாக வந்து நெரிசலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளுமுள்ளு பண்ணிக்கிறதுக்கு அந்த சிறப்பு விஐபிகள் செலிப்ரிட்டிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு சிலருக்கு இருந்தாலும், தொடர்ந்து அல்லு அர்ஜுன் அவருடைய இல்லத்தில் வந்து இவரை தேடிய காவல்துறையினர் வந்து அவர் வீட்டில் வச்சே அவரை கைது செய்த நிலையில் லிஃப்ட்டு மூலம் கீழ்த்தளத்துக்கு அழைச்சிக்கிட்டு வந்து காரில் அழைச்சி போயிருக்காங்க. அவர் வந்து உஸ்மானியா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேயே மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் விரைவில் அவர் ரிமாண்ட் செய்யப்பட இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. தற்போது அல்லு அர்ஜுன் வந்து கைது செய்யப்பட்ட காட்சிகள் வந்து சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வர நிலையில் அவருடைய ரசிகர்கள் வந்து மிக கவலை அடைந்து வேதனை அடைந்து இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட செலிபிரிட்டிகளுக்கும் சில புதிதாக தோன்றுகிற அந்த தன்னை வந்து சாமியார்கள் என்று கூறிக்கொண்டு நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடியவர்களும் இதே போன்ற மிகப்பெரிய கூட்டங்களை கூட்டி அது மூலியமாக அந்த கூட்ட நெரிசலில் வந்து உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய சோகங்கள் நிகழ்ந்து விடாத அளவுக்கு முன்னேற்பாடாக அவர்கள் வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்யப்படணுங்கிற ஒரு கருத்து இது மூலம் பாடமாக எல்லாருக்கும் தெரிய வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நம்ம Studio woods tamil கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் அதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரிய செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவருக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Studio woods tamil இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.